சேவை எண் 5 நாள் 4.2.2026. சிவகங்கை மாவட்டம் மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு கே.ஆர். பெரியகருப்பன் அவர்கள் காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகத்தைச் சார்ந்த 277 மாணவ மாணவியர்களுக்கு உலகம் உங்கள் கையில் திட்டத்தின் கீழ் விலையில்லா மடிக்கணினிகளை வழங்கினார். மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு கே.ஆர். பெரியகருப்பன் அவர்கள் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழா அரங்கத்தில் இன்றைய தினம் 4 பிப்ரவரி 2026 உலகம் உங்கள் கையில் திட்டத்தின் கீழ் மாணவ மாணவியர்களுக்கு விலையில்லா மடிக்கணினிகளை காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் திரு எஸ். மாங்குடி அவர்கள் மற்றும் காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழக துணை வேந்தர் பேராசிரியர் க. ரவி அவர்கள் ஆகியோர் முன்னிலையில் வழங்கி தெரிவிக்கையில், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் நல்லாட்சியில் கல்வித்துறையில் புரட்சி ஏற்படுத்தியிடும் வகையில் எண்ணற்ற திட்டங்கள் மாணாக்கர்களின் நலனை கருத்தில் கொண்டு சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அத்திட்டங்கள் மாணாக்கர்களிடையே கல்வி கற்கும் ஆர்வத்தினை தூண்டுவதற்கு அடிப்படையாக அமைவது குறிப்பிடத்தக்கதாகும். அதில் ஒரு நாட்டின் வளர்ச்சி என்பது கல்வியை பொறுத்தே அமைகிறது. எனவே அதனை கருத்தில் கொண்டு குறிப்பாக எதிர்கால இந்தியாவை வழிநடத்தக்கூடிய சக்தியாக விளங்கி வரும் மாணாக்கர்களின் எதிர்கால நலனையும் கருத்தில் கொண்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பள்ளிக்கல்வித்துறைக்கென ரூபாய் 49,000 கோடி நிதியும், உயர்கல்வித்துறைக்கென ரூபாய் 9,000 கோடி என மொத்தம் ரூபாய் 58,000 கோடி நிதி ஒதுக்கீடு செய்து மாணாக்கர்களுக்கு பயனுள்ள வகையில் தமிழகத்தில் பல்வேறு சிறப்பு திட்டங்கள் செயல்படுத்தி வருகிறார். பள்ளிக்கல்வியை முடித்த அனைத்து மாணாக்கர்களும் உயர்கல்வியில் சேர்வதை ஊக்குவிக்கும் பொருட்டும், எவ்வித இடைநின்றலுமின்றி உயர்கல்வியினை தொடர்ந்திடும் வகையிலும் நான் முதல்வன், புதுமை பெண், தமிழ் புதல்வன் போன்ற திட்டங்களை தமிழகத்தில் செயல்படுத்தி உயர்கல்வி பயிலும் மாணாக்கர்களின் எண்ணிக்கையினை தேசிய சராசரியினை ஒப்பிடும்போது தமிழகத்தில் 51% பெற்று சிறந்து விளங்கி வருகிறது. அந்த வகையில் உயர்கல்வி பயிலும் மாணாக்கர்களை ஊக்குவிக்கும் வகையிலும், இன்றைய நவீன காலத்திற்கு ஏற்றவாறும் உலக நடைமுறைகளை எளிதில் அறிந்து கொள்ளும் வகையிலும், தலை சிறந்த கல்வியினை சீராகப் பெற்றிடும் வகையிலும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் உலகம் உங்கள் கையில் என்ற அடிப்படையில் சிறப்பான விழாவானது கடந்த 5 ஜனவரி 2026 அன்று சென்னையில் சிறப்பாக நடைபெற்றது. அவ்விழாவில் காணொலி வாயிலாக நானும் கலந்து கொண்டு சிவகங்கை மாவட்ட மாணவ மாணவியர்களுக்கு விலையில்லா மடிக்கணினி வழங்கும் நிகழ்வினை தொடங்கி வைத்தேன். அதனைத் தொடர்ந்து சிவகங்கை மாவட்டத்தில் 14 அரசு கல்லூரிகள் மற்றும் 5 அரசு உதவி பெறும் கல்லூரிகள் என மொத்தம் 19 கல்லூரிகளில் இறுதி ஆண்டு பயிலும் சுமார் 6107 மாணாக்கர்கள் பயன்பெறும் வகையில் விலையில்லா மடிக்கணினிகள் வழங்கும் நிகழ்வானது நடைபெற்று வருகிறது. இன்றைய தினம் சிவகங்கையில் நடைபெற்ற அரசு விழாவின் வாயிலாகவும் 500 மாணாக்கர்களுக்கு விலையில்லா மடிக்கணினிகள் வழங்கும் நிகழ்வானது நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அழகப்பா பல்கலைக்கழக 277 மாணவ மாணவியர்களுக்கும் விலையில்லா மடிக்கணினிகள் இன்றைய தினமே வழங்கப்படுவது சிறப்பிற்குரிய ஒன்றாகும். தமிழகம் முழுவதும் கல்லூரி மாணாக்கர்களின் திறன் வளர்ச்சி மற்றும் டிஜிட்டல் முன்னேற்றத்திற்காக முதற்கட்டமாக 10 இலட்சம் கல்லூரி மாணாக்கர்களுக்கு விலையில்லா மடிக்கணினிகள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் அனைத்து வகையான அரசு, அரசு உதவி பெறும் மற்றும் தனியார் கல்லூரிகளில் மருத்துவம், வேளாண்மை, சட்டம், பொறியியல், கலை மற்றும் அறிவியல், பாலிடெக்னிக், நர்சிங், தொழிற்பயிற்சி நிறுவனங்களில் உயர்கல்வி பயிலும் மாணாக்கர்கள் பயன்பெறும் வகையில் உலகம் உங்கள் கையில் திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. இம்மடிக்கணினிகளானது ஏசர் மற்றும் டெல் போன்ற முன்னணி நிறுவனங்களிலிருந்து கொள்முதல் செய்யப்படுகிறது. ஒரு மடிக்கணினியின் விலை 21,650 ரூபாய் வீதம் மாணாக்கர்களுக்கு வழங்கப்படுகிறது. அந்த வகையில் மொத்தம் ரூபாய் 13,22,16,550 மதிப்பீட்டிலான விலையில்லா மடிக்கணினிகள் மாணாக்கர்களுக்கு வழங்கப்படுகிறது. இதுபோன்று மாணாக்கர்களின் நலனை கருத்தில் கொண்டு அவர்களின் பெற்றோர்களின் நிலையிலிருந்து கற்றலுக்கு தேவையான அனைத்தையும் வழங்கி மாணாக்கர்களை பயன்பெறச் செய்து வருகிறார்கள். எனவே இதனை சிறந்த முறையில் பயன்படுத்திக் கொண்டு உலகம் உங்கள் கையில் என்ற அடிப்படையில் அனைத்து தொழில்நுட்பங்களையும் நவீன முறையில் அறிந்து கொண்டு வாழ்வில் வளம் பெற வேண்டும் என மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு கே.ஆர். பெரியகருப்பன் அவர்கள் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் காரைக்குடி மாநகராட்சி துணை மேயர் திரு என். குணசேகரன், காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழக பதிவாளர் திரு ஏ. செந்தில்ராஜன், காரைக்குடி வட்டாட்சியர் திரு ராஜா மற்றும் மாணாக்கர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.